கிச்சன் மற்றும் வீட்டு வேலைகளை ரொம்ப சுலபமாகவும் ரொம்ப குயிக்காகவும் செஞ்சு முடிக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். முதல் ஐடியா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கலாம். குழம்பு சட்னியெல்லாம் ஊற்ற பயன்படுத்துகிற ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. அடுப்பில் ஒரு ரெண்டே ரெண்டு செகண்ட் இந்த கரண்டியை இந்த மாதிரி சூடு பண்ணுங்க. ரொம்ப சூடாகக்கூடாது, லேசாக சூடு ஏறினால் போதும். இந்த மாதிரி சூடு ஏறினா கரண்டி எதுக்காக பயன்படுத்துகிறோன்னு இப்போ பார்க்கலாம். இந்த சூடான கரண்டியில் அரை ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துக்கோங்க. நல்ல நாட்டு தேனாக, குவாலிட்டியான தேனாக வாங்கி பயன்படுத்துங்க. இந்த தேன் சேர்த்த பிறகு இது கூட மூணு பொருட்கள் சேர்க்க போகிறோம். முதல்ல சேர்க்கறது ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், அடுத்து சேர்க்கறது ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்புத்தூள். இந்த உப்புக்கு பதிலாக பிளாக் சால்ட்னு கடையில் கிடைக்கும், அது இருந்தால் பயன்படுத்திக்கோங்க, இன்னும் பெஸ்ட்டான ரிசல்ட்டு கிடைக்கும். இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மிளகு பொடி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. சூடான கரண்டியில் இருக்க இந்த தேனை ஒரு ஸ்பூனுக்கு மாற்றிடுங்க. யாருக்கெல்லாம் உங்கள் வீட்டில் சளி பிடிச்சிருக்குதோ அவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. சளி, வறட்டு இருமல், தொண்டை கரகரப்பு, எச்சில் முழுங்க முடியாத தொண்டை வலி, அதுக்கு இது ஒரு நிவாரணமாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். ஒரு கரண்டியில் நூலை வச்சு பாருங்கள், கண்டிப்பாக ஷாக் ஆவீங்க. அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நான் ஒரு சின்ன கரண்டி எடுத்திருக்கேன். கரண்டியோட அந்த கை பிடிக்கிற பேக் சைடு திருப்பி வச்சுக்கோங்க. அதில் ஒரு நூலை இந்த மாதிரி ஒரு முனையை செட் பண்ணிவிட்டு அந்த நூல் பிஞ்சு வராமல் இருக்க கொஞ்சமாக சோத்து பருக்கையை அதில் பூசி விட்டுருங்க. நூலோட முனைப்பகுதி லேசாக பூசி விடுங்க. இப்போ இந்த நூலோட முனைப்பகுதி ட்ரையாக இருக்கும். நூலை நம்ம பசை போல் இந்த கரண்டியில் ஒட்டி வச்சுக்கணும். இது போல் செஞ்சுக்கணும். இப்போ நூல் கோர்க்க வேண்டிய ஊசி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சுலபமாக ஊசியில் நூலை கோர்க்கிறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். வயசானவங்க, கைகளில் நடுக்கம் இருக்கிறவங்க, கண் பார்வை கம்மியாக இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணுங்கள். டக்குன்னு கண் சிமிட்டுற நேரத்துக்குள்ளே ஊசியில் நூல் கோர்க்க முடியும். நம்ம ஸ்பூன் பயன்படுத்திருக்கிறதுனால நல்ல கிரிப்பு கிடைக்கும். சோத்து பருக்கையில் பூசி இருக்கிறதுனால நூல் நல்லா முருகலாக இருக்கும். இதனால ஊசியில் நுழையிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்த ஐடியா, வருஷக்கணக்கானாலும் உடைச்ச தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்க. தேங்காயை உடைச்ச உடனே நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. தேங்காய் தண்ணியோட நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா தேங்காயில் ஒரு விதமான ஸ்மெல் வருங்க. அதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. தேங்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாதவாறு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா ட்ரையாக இருக்குது. இந்த தேங்காயை அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது தேங்காய் சீக்கிரம் ஒரு மாதிரி ட்ரையாக போயிடுங்க. தேங்காய் காஞ்சி போகாமல் எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்க ஒரு பாலித்தீன் கவர்க்குள்ளே இந்த மாதிரி போட்டுட்டு இதை நல்லா ரோல் பண்ணி ஃப்ரிட்ஜில் காய்கறிலாம் வைப்பீங்கல்ல, அந்த பேஸ்கெட்டில் வச்சுடுங்க.
ஆறு மாதம் ஆனாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக மெயின்டைன் ஆகும். சூப்பரான ஐடியா, ட்ரை பண்ணி பாருங்கள். மழைக்காலம் வெயில் இல்லாத நாட்களில் துணி காய போட ரொம்ப சிரமப்படுவோம். குறிப்பாக சின்ன குழந்தைங்க வச்சுருக்கவங்க குழந்தைங்களோட துணியை வெயிலில் போட மாட்டாங்க, வீட்டுக்குள்ளேயே இல்லை நிழல் படர்ந்த இடத்துல போடுவாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்க. நீங்கள் கொடி கயிறெல்லாம் கட்டாமல் குறைவான இடத்துல நிறைய துணி காய வைக்கலாம். ஒரே ஒரு ஹேங்கரில் நம்ம ஒரு துணி தாங்க போட முடியும். இந்த மாதிரி toothbrush இருந்ததுன்னா ஒரு ஹேங்கரில் நாலுலேருந்து அஞ்சு துணி வரை தாராளமாக காய வைக்கலாம். இப்போ நான் ஒரு ஹேங்கர் எடுத்திருக்கேன். அதில் வேஸ்டான பழைய toothbrush எடுத்திருக்கேன். அந்த டூத் ப்ரஷ்ஷை உங்களோட லெஃப்ட் ஹேண்டில் இந்த மாதிரி நடுவில் வச்சு பிடிச்சிக்கோங்க. அந்த டூத் ப்ரஷ்ஷோட ரெண்டு சைட்லையும் துணியோட ரெண்டு முனைப்பகுதியை மாட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம அடுத்த toothbrush எடுத்துக்கலாம். அதே போல் தாங்க அந்த ப்ரஷ்ஷோட ரெண்டு சைட்லையும் துணிகளை இந்த மாதிரி மாட்டி விட்டுறலாம். இந்த மாதிரி நீங்கள் நாலுலேருந்து அஞ்சு துணி வரையும் ஒரு ஹேங்கரில் போடலாம். இது ரொம்ப கேப்பாக இருக்கும். இதனால துணிகள் ரொம்ப குயிக்காக காயும். மழை நேரத்தில் வீட்டுக்குள்ளே சின்ன கொடி கட்டுனாலே போதுங்க, இந்த மாதிரி நிறைய துணிகளை ஹேங்கர் பயன்படுத்தி காய வைக்க முடியும். இனி வேஸ்ட் ப்ரஷ்ஷை கண்டிப்பாக தூக்கி போடாதீங்க. மழைக்காலங்கள் வெயில் இல்லாத நாட்களில் இது போல் செஞ்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துங்க. இதுவரையும் சொன்ன இந்த ஐடியாக்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் பயனடையட்டும். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchentips. நம்ம கிச்சனில் இருக்கிற இந்த இடிகளை ஏதாவது ஒரு பொருள் போட்டு தட்டும்போது கிச்சனோட கவுண்டர் டாப்பாக இருக்கலாம், இல்லை டைல்ஸாக இருக்கலாம், டேமேஜ் ஆக வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே இந்த இடிகளை அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பயன்படுத்துங்க. இடிகளோட அடிப்பகுதியில் நல்லா திடமாக இருக்கிற ஒரு கிச்சன் டவல், அப்படி இல்லைன்னா ஒரு காட்டன் துணியை நாலாக அஞ்சாக மடித்து இந்த மாதிரி செட் பண்ணி ரப்பர் பேண்ட் போட்டு மாட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி துணி அடியில் வைக்கிறதுனால இடிகளில் நம்ம எந்த பொருள் இடித்தாலும் அடியில் இருக்க டைல்ஸோ கவுண்டர் டாப்போ டேமேஜ் ஆகாது. டங்கு டங்குன்னு சத்தமும் நமக்கு கேட்காது. லேடிஸ் எல்லாருக்கும் ஒரு சில வேலைகள் செய்ய பிடிக்கவே பிடிக்காதுங்க. அதில் ஒன்று தான் இந்த சின்ன வெங்காயத்தை தோல் உரிக்கிறது. அதுவும் சின்ன வெங்காயத்தில் ரொம்ப குட்டி குட்டி வெங்காயம் இருந்ததுன்னா இது தோல் உரிக்கிறது ரொம்பவே இரிட்டேட்டாக இருக்குங்க. என்னதான் கத்தியில் கட் பண்ணாலும் ஒரு சில தோல் ஒழுங்காக வராத சமயத்தில் நகம் பயன்படுத்தி உரிக்கிறதா இருக்கும். நம்ம நெயில் கட் பண்ணியிருக்கிற டைமில் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் உரிக்கிறோன்னா ரொம்பவே கஷ்டங்க. அதை ஈஸியாக செய்கிறதுக்கு ஒரு பவுலில் எவ்வளோ வெங்காயம் உரிக்கணுமோ அதை எடுத்துக்கோங்க. அது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அந்த பவுலுக்கு கண்டிப்பாக இது போல் ஒரு மூடி இருக்கணும். இப்போ இந்த மூடி போட்ட கண்டெய்னரை அப்படியே உங்கள் ஃப்ரிட்ஜோட ஃப்ரீசருக்குள்ளே வைங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் அப்படியே விடுங்க. தண்ணி நல்லா சில்லுன்னு இருக்கணுங்க. அது வரைக்கும் இது ஃப்ரீசருக்குள்ளே தான் இருக்கணும். அதன் பிறகு இந்த வெங்காயத்தை நம்ம இமீடியட்டாக வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்த பிறகு நீங்கள் தொட்டு பாருங்கள். இந்த மாதிரி உங்கள் கைகளில் லேசாக தேய்ச்சாலே போதுங்க, வெங்காயத்தோட தோல் ரொம்ப ஈஸியாக கலண்டு வரும். நம்ம கத்தி எதுவும் பயன்படுத்தாமலேயே ரொம்ப ஈஸியாக அதோட தோல் நமக்கு உரிக்க வருங்க.
நகத்தில் எந்த வித இரிட்டேட்டும் இல்லாமல் ரொம்ப சுலபமாக தோல் உரிக்கலாம். இதுவே கத்தி பயன்படுத்துனீங்கன்னா அதோட முனைப்பகுதியை வெட்டினால் மட்டும் போதும், அதோட தோல் அப்படியே தனியாக நமக்கு உறிஞ்சி வந்துடும். இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஐடியா, ஒர்க்கிங் உமனாக இருக்கவங்க, அப்படி இல்லைனா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவங்க எல்லாருக்குமே இது ரொம்ப ரொம்ப அவசியமான ஐடியாங்க. உங்களோட கஷ்டமான வேலையை இது ரொம்ப ஈஸியாக்கும், உங்களோட காசையும் மிச்சம் பண்ணும், உங்களோட நேரத்தையும் மிச்சம் பண்ணி நல்லா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் இந்த ஐடியா ஹெல்ப் பண்ணும். அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு வேஸ்டான பாக்ஸ் எடுத்துக்கலாம். இதில் ஒரு மூடி அளவு துணிகள் வாசனைக்கு போடக்கூடிய கம்ஃபர்ட் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக வேறு பிராண்ட் எதுனாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த கம்ஃபர்ட் கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா எடுத்திருக்கேன். இது கூட ஒரு பாதி எலுமிச்சை பழத்தோட சாறை பிழிஞ்சு சேர்த்துக்கிறேன். நல்லா அதை பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. சாறு மட்டும் இல்லைங்க, இந்த எலுமிச்சை பழத்தோட தோலையும் தூக்கி போட்டுறாதீங்க, அதையும் பயன்படுத்தணும். இந்த மாதிரி சாறு பிழிஞ்ச பிறகு இந்த எலுமிச்சை பழத்தோட தோலை குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. எலுமிச்சை பழ சாறு மட்டும் இல்லைங்க, இதோட தோலுமே ரொம்ப பவர்ஃபுல்லானது. இப்போ இந்த கரைசல் கூட ரெண்டு டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க டீ குடிக்கிற டம்ளர் அளவு தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கரைசலை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஒரு வேஸ்டான கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில்லையோ அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டில்லையோ ஊற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான இந்த கிளீனிங் லிக்விட் ரெடி ஆயிடுச்சு. இந்த லிக்விடை எப்பயுமே உங்கள் வீட்டு டாய்லெட் ஏரியாவில் வச்சுருங்க. இதை பயன்படுத்தி டாய்லெட்டை தான் க்ளீன் பண்ண போகிறோம். ஹார்பிக்கோ வேறு எந்த விதமான ஆசிடோ தேவையில்லைங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக டாய்லெட் க்ளீன் பண்ணணும்னா ஹார்பிக் ஊற்றி ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி ப்ரஷ் போட்டு கை வலிக்க க்ளீன் பண்ணுவோம். அதுவும் சில பேர் டாய்லெட்டில் உப்பு கரையெல்லாம் படிஞ்சதுன்னா அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வயசானவங்க, ஆப்ரேஷன் பண்ணவங்க, கொஞ்சம் உடம்பு முடியாதவங்களுக்கு அடிக்கடி டாய்லெட் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டங்க. அப்படிப்பட்டவங்க இந்த ஒரு லிக்விட் இருந்தால் போதுங்க. இந்த லிக்விடை நைட் டைமில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் டாய்லெட் ஏரியாவில் ஊற்றி விட்டுருங்க. இது மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் செய்யலாம். இதனால டாய்லெட்டோட பவுல் உள்ள மஞ்சள் கரை, உப்பு கரை, அழுக்கு படியாது. டாய்லெட் உள்ள கெட்ட வாடையும் வராது. டாய்லெட்டை ஒருத்தர் யூஸ் பண்ண உடனே இன்னொருத்தவங்க வராங்கன்னா அந்த டைமில் இந்த லிக்விட் கொஞ்சமாக ஊற்றினால் போதுங்க, அந்த கெட்ட வாடையும் இருக்காது. இந்த மாதிரி இந்த லிக்விடை ரெண்டு விதமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். டாய்லெட் ஏரியா அடிக்கடி க்ளீன் பண்ண முடியாதவங்க, எப்பயும் டாய்லெட்டை க்ளீனாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த லிக்விடை உடனே ப்ரிப்பேர் பண்ணி பயன்படுத்துங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் டாய்லெட் எப்பயும் க்ளீனாகவும் ஹைஜீனாகவும் வாசனையாகவும் இருக்கும். நான் சொன்ன எல்லா ஐடியாவும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.